யதா ராஜா ததா பிரஜா அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்களில் ஒரு வாக்கியம் இருக்குது. தமிழில் கூட இதுக்கு மன்னர் எவ்வழியோ மக்கள் அவ்வழி அப்படின்னு ஒரு பழமொழி. இதுக்கு என்ன அர்த்தம் சொன்னால், ஒரு நாட்டினுடைய ராஜா எப்படி இருக்கிறாரோ, எப்படி நாட்டை ஆள்கிறார்களோ, அவருடைய முறை எப்படி இருக்கிறதோ, நீதி நியாயங்கள் எப்படி, அதன்படியே மக்களும் அந்த முறையை பின்பற்றிய வாழ்க்கை வாழ்வார்கள். அப்போ ராஜா மக்கள் மன்னர் எவ்வழியோ மக்கள் எவ்வழி அப்படின்னா, அப்போ அந்த நாடு நன்னா இருக்கணும்னு சொன்னால் மக்களை விட ராஜாவுக்கு தான் பொறுப்பு ஜாஸ்தி. இதனால தான் அந்த காலத்தில் சாஸ்திரங்களில் ராஜா தெய்வத்துக்கு நிகரான ஒரு இடத்துல சொல்லியிருக்கு. இப்போ கோமான்னு சொல்கிறோம், இப்போ கோவில்னு சொல்கிறோம் இல்லையா? கோன்னா தெய்வம், கோயில்னு சொன்னால் இல்லம், தெய்வம் இருக்கக்கூடிய குடிகொள்ளக்கூடிய இடம் கோயில்னு பேர். அதே மாதிரி மன்னனுக்கும் கோமான்னு பேர், அவனும் தெய்வத்துக்கு நிகரானவன் சொல்கிறது. ஏன் அப்படின்னா, தெய்வம் எப்படி இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் ஆட்சி பண்ணி காத்து கொண்டு இருக்கிறதோ, அதே மாதிரி ஒரு மன்னர் நாட்டை நல்வழிப்படுத்தி மக்களை காப்பாற்ற வேண்டும். அப்படி மன்னன் நல்வழியில் இல்லாமல் நாட்டை காப்பாற்றாமல் இருந்தால் மக்களும் மன்னர் வழியிலே தவறுகளை செய்து அவர்களும் தானும் அழிந்து இந்த நாடும் அழிவை அடையும் என்கிறது சாஸ்திரம். எனவே ஒரு நாடு நன்னா இருக்கணும்னு சொன்னால் ஒரு மன்னர் நன்னா இருக்கணும். சப்போஸ் மன்னர் சரியில்லைன்னு சொன்னால் மக்களாவது அவர்களாகவே திருந்தி அல்லென மன்னரை மாற்றவும் தயாராக இருக்க வேண்டும். எனவே நம்முடைய சாஸ்திரங்கள் ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்க, ஒரு நாடு நன்னா இருக்கணும்னு சொன்னால் மன்னர் நல்ல ஒரு நீதிமானாக இருக்க வேண்டும், அவர் ஒரு முன் உதாரணமாக வாழ வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லியிருக்கிற. அந்த வகையிலே மன்னர் எவழியோ மக்கள் எவழி என்கிற அடிப்படையிலே யதா ராஜா ததா பிரஜா என்கின்ற ஒரே வாக்கியத்திலே ஒரே வரியிலே நம்முடைய சாஸ்திரம் நாடு நலம் பெறுவதற்கு வழியை சொல்லியிருக்கிறது. நாமும் அந்த சாஸ்திரத்தினுடைய வழியை பின்பற்றி வாழுவோம், மன்னரை தேர்ந்தெடுப்போம்.